பதினேழாம் தேதி பொதுமக்கள் பிரச்சனை என்று சொல்லி ஒன்று இப்போ ஏற்கனவே வ- வைத்தியசாலையில் நூற்றி எழுபது நூ ஆட்களை வந்து இதுக்கு வேலை கொடுத்துட்டு நிப்பாட்டி புலப்பட செய்திருக்கிறேன்.
ஆக்கள் இருக்கு. நான் விட்டுட்டு இந்த தொண்டு எனக்கு இயலாம இருக்கு. ஆ, இப்படி இப்படி போய்
பட்டம் வீட்டில்
பட்டதாரி ரோட்டில் பட்டதாரி ரோட்டில் பட்டதாரி ரோட்டில்
பட்டம் வீட்டில் பட்டம் வீட்டில்
Plus. It's time for good change, and here is a good step that everyone can make.
Yes, sir. What I,
Mikanandri, Mikanandri.
What I think about that situation?
I, I think it's important that, that the
வேண்டும் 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 வேண்டும்
வேண்டும் வேண்டும்
வேண்டும் வேண்டும் வேண்டும் வேண்டும் வேண்டும் வேண்டும்
வேண்டும்.
பட்டம் வீட்டில்
பட்டதாரி ரோட்டில் பட்டதாரி ரோட்டில் பட்டதாரி ரோட்டில்
பட்டம் வீட்டில் பட்டம் வீட்டில் பட்டம் வீட்டில் வேண்டும் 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 பட்டம் வீட்டில்
வேலை வேண்டும். பட்டதாரிகள் ரோட்டில் பட்டதாரிகள் ரோட்டில்
வேண்டும் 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 வேண்டும்
வேலை வேண்டும்.
பட்டதாரிகளை மனநோயாளியாக்காதே. பட்டதாரிகளை
மனநோயாளியாக்காதே.
பட்டதாரிகளை
மனநோயாளியாக்காதே.
பட்டதாரிகளை
மனநோயாளியாக்காதே.
பட்டதாரிகளை வேண்டும் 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 பட்டதாரிகளை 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 வேண்டும் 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 பட்டதாரிகளை பட்டதாரிகளை பட்டம் வீட்டில் பட்டம் வீட்டில் பட்டம் வீட்டில்.
வேலை வேண்டும். வேலை வேண்டும். வேலை வேண்டும். வேலை வேண்டும். வேலை வேண்டும். வேலை வேண்டும். வேலை வேண்டும்.
காண்டி இந்த போராட்டம் செய்கிறீங்க?
எங்களுக்கு வேலை வேணும். ஏனெண்டா வந்து இன்னைக்கு எத்தனையோ பேட்ச்ல வந்து நாங்க டிகிரி முடிச்சு எத்தனையோ பேர் நாங்க நிக்கிறோம். இன்னும் வந்து கொண்டே இருக்க போகுது. ஆனா இதுக்கான ஒரு தீர்வு வந்து இன்னும் எங்களுக்கு கிடைக்கல. இது நாங்க இன்றைக்கோ இல்ல நேற்றோ இல்ல இப்ப ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டுமோ நாங்க செய்யற போராட்டம் இல்ல. எத்தனையோ நாளா நாங்க செய்கிறோம். ஆனா இதுக்கு யாருமே முன் வந்து எங்களுக்கு யாருமே எங்களுக்கு பதில் சொல்லல. போராட்டம் தான் எங்களுக்கு ஒரு பதில் சொல்லுமென்ற இதால நாங்க இன்றைக்கு போராட வந்திருக்கிறோம்.
இதுதான் முதல் தரம் போராடுறீங்களா இல்லாட்டி முதல்ல?
இல்ல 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 நாங்க எத்தனையோ தரம் போராடி இருக்கிறோம்.
ம்
இந்த கச்சேரிக்கு முன்னால எனக்கு நானே ஒரு ஏழு எட்டு தடவை வந்திருக்கிறேன். நான் எல்லாருக்கும் நாங்க நானே தனிப்பட்ட ரீதியிலையும் பதில் சொல்லியிருக்கிறேன். ஆனா யாருமே பதில் இதுக்கான ஒரு தீர்வு சொல்லல.
எவ்வளோ காலம் நீங்கள் பட்டம் பெற்று வேலை இல்லாமல் இருக்கீங்க?
நாங்கள் இப்போ ஒரு இதுல குறிப்பிட்ட ஒரு நாலஞ்சு வருஷமா இருக்கிறோம், வேலை இல்லாமலே இருக்கிறோம் நாங்க நாலஞ்சு வருஷமாவே.
ம்
இனியும் வரப்போகுது, இனி அடுத்தடுத்த பேட்ச் வரப்போகுது அண்ணா.
ம்
அப்ப அவங்களுக்கு என்ன, இப்ப எங்களுக்கே தீர்வு இல்லாத போதும் இனி வேற பிள்ளைகளுக்கு என்ன நீங்க எங்களோட அரசாங்கம் தீர்வு சொல்லும்?
ம் அந்த போராட்டம் இப்போ என்ன ஃபுல்லாக தொடருமா இல்லை வந்து
அது அப்படித்தான் இருக்குது போல இருக்கு எங்களோட தலைவர்கிட்ட கதையை பார்த்தா.
எவ்வளோ பேர் இப்படி யாழ் மாவட்டத்தில் வந்து வேலை இல்லாமல் இருக்கணும், வேலை இல்லா பட்டதாரிகள்?
எங்களோட குரூப்லயே இப்ப என்ன ஒரு மூவாயிரத்தி அஞ்சூறு பேருக்கிட்ட இருக்கிறோம் நாங்கள்.
ஆ ஆ
ஆனா அவ்வளவு பேர் இன்னைக்கு இதுல வரையில. அவ்வளவு பேர் வந்திருந்தா இன்னைக்கு ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு வந்து கிடைச்சிருக்கும். ஆனா எங்களோட பிள்ளைகள் ஒற்றுமையா நின்று வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்.
இது கிட்டத்தட்ட நீங்கள் எத்தனை காலம் போராட்டம் செய்றீங்க?
இது இப்ப ஒவ்வொரு இந்த இந்த வருஷத்துக்குள்ளேயே நாங்க ஒரு ஏழு எட்டு தரம் செஞ்சுட்டோம். இந்த
அப்ப இன்றைக்கு என்ன நிரந்தர தீர்வு கிடைக்கும்னு நம்புறீங்க?
நம்ம தான் ஏதாச்சும் எங்களுக்கு ஒரு வழி பிறக்குதானே அண்ணா வேணும். நாங்க இன்றைக்கு ஏதோ எங்களோட தலைவர் அவங்க வந்து ஒரு ஒழுங்குபடுத்தி எங்களை எல்லாரையும் வர சொல்லியிருக்கிறோம். இன்னைக்கு ஒரு முடிவு ஒன்று கட்டாயம் நாங்க காணத்தான் வேணுமென். இப்படியே என்ன முடிவு என்ன முடிவுன்னு நாங்க ஒவ்வொரு தரம் எங்களோட வீடுகள்ல இருந்து யோசிச்சு கொண்டு இருந்தோம்னா முடிவு ஒன்று வராதானே. கடைசியா ரோட்ல இறங்கித்தான் முடிவு எடுக்கணுமெண்டு அப்படி ரோட்ல வந்து இறங்கி கூட அதுக்கான ஒரு தீர்வு எங்களுக்கு கிடைக்கல தானே.
இது சார்ந்து அரசியல்வாதிகள்கிட்ட நீங்கள் மகஜர் எதுவும் கொடுத்து
ஓ கொடுத்துருக்குறாங்களா அண்ணாக்கள் கொடுத்துருக்கேன், ஆளுநர் அவங்கள்ட்ட கொடுத்துருக்காங்க.
ஆ இன்றைய கொடுத்தீங்களா முதல்ல எல்லாம் கொடுத்துருக்குறீங்களா?
இன்றைக்கு முதல் கொடுத்துருக்குறோம். முதல் போலண்டு சொல்லி ஒரு தலைவர் இருந்திருக்கிறார், அவரோட நாங்கள் எல்லாரும் போய் கொடுத்துருக்குறோம் எல்லாருக்கும்.
ம்
மற்றது பிரசிடென்ட் கூட நாங்கள் லெட்டர் எல்லாரும் அனுப்பி இருக்கிறோம்.
ம்
எண்ணூறு பேருக்கிட்ட நாங்கள் ஜப்னாலேருந்து அனுப்பி இருக்கிறோம். இனி ஒவ்வொரு ஒரு டிஸ்ட்ரிக்டும் அனுப்பி இருக்குது. எங்களோட ஜப்னாலேருந்து மட்டும் எண்ணூறு பேர் அனுப்பி இருக்கிறோம்.
சரி, நன்றியா.
பட்டதாரிகள் ரோட்டில், பட்டதாரிகள் ரோட்டில், பட்டதாரிகள் ரோட்டில். வேண்டும் வேண்டும் வேலை வேண்டும் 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 வேண்டும். பட்டதாரிகள் ரோட்டில்.
பட்டம் வீட்டில், பட்டம் வீட்டில், பட்டம் வீட்டில். நியாயமான தீர்வு, நியாயமான தீர்வு, நியாயமான தீர்வு, நியாயமான தீர்வு, நியாயமான தீர்வு.
கொட்டும் மழையில்
பார்த்தீங்கன்னா டாக்டர் archchuna Ramanathan car வந்து வெளியில் வருது. அவருடைய ரியாக்ஷன் என்ன மாதிரி பார்ப்போம் நாங்கள். அங்கே தான்.
உங்களோட சம்பந்தமா இன்றைக்கு டிசிசி மீட்டிங்ல காய்ச்சி நான் காய்ச்சிருக்கு கார் இந்த செக்ரட்டரி கொண்டு உங்களோட உங்களுடைய ஆலோசனைகள் நான் அந்த எலெக்ஷன் முன்ன சொன்னான், நான் வெல்லுவேன் வெண்டாபுரம் நான் செய்யறேன் சொன்னானோ இல்லையோ. உங்களோட சம்பந்தமா எலெக்ஷன்ல காய்ச்சிருக்கு, இந்த இதுல டிசிசி மீட்டிங்ல காய்ச்சிருக்கு. கௌரவ அமைச்சர் சொல்லியிருக்கிறார், அடுத்த டிசிசி மீட்டிங்ல வேலையில்லா பட்டதாரிகள் மூவாயிரம் பேர் இருக்கிறீங்க நினைக்கிறேன். என்ன மூவாயிரம் பேர் சம்பந்தமான இப்போ நாங்கள் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கு ஒரு ப்ரொஜெக்ட் ஒன்று எழுதுவோம் தானே, அதில் உங்களை உள்வாங்கிறதுக்கும் மற்றது அதில் எழுதப்படுற ப்ரொஜெக்டுகள் எல்லாத்துக்குமே உங்கள் சார்பாக எழுதுறதுக்கும் நான் அதை முன்மொழிஞ்சிருக்கிறேன். எங்களுடைய எங்களோட கௌரவ அமைச்சர் வந்து ஓமன் சொல்லியிருக்கார். அப்போ நீங்கள் உங்களோட தலைவரும் செக்ரட்டரியும் ஒரு ஒரு நாளைக்கு என்னோட வந்து கதைங்கோ, உங்களோட பிரச்சனையை நாங்கள் பாராளுமன்றத்தில் கேட்போம். இங்கே கதைச்சு பெரிய யோசனை இல்லை தானே. டிசிசி மீட்டிங்கில் கதைக்கிறதால உங்களுக்கு வேலை தர போகிறது இல்லை. எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் உங்களுக்கு வேலை தர போகிறது இல்லை. ஆனால் அனுர அரசாங்கம் இப்போ எடுத்த வீச்சுக்கு படாரம் உங்களுக்கு வேலை தர போகிறதும் இல்லை. அப்போ நாங்கள் வேறு ஏதாவது ப்ரொஜெக்டுகளை தொடங்கி மூவாயிரம் பேருக்கு மேலே வேலை கொடுக்கறத பற்றி யோசிப்போம். நெடுக நடுக அரசாங்கம் உங்களை வேலை தருவான்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள் வேலை தராது. அப்படி
இப்படி எத்தனை பேர் சார் எங்களுக்கு சொல்லிட்டு அஞ்சு பேட்ச் நிக்குது சார்.
ஓ
நாங்க எவ்வளவு
நாற்பத்தி ரெண்டு வயசுலயும் இருக்கிறாங்க.
ஆமா, என்னண்டாலும் ஒரு
பொம்பளை பிள்ளை எங்களால இயலாது. நாங்க நாங்களுக்கு பிள்ளைகள் இருக்குது சார். நாங்க ஹஸ்பண்ட் ஆக்கள்கிட்ட பொறுப்பை கொடுத்துட்டு நான் என்ன தனிப்பட்ட ரீதியில வயசு போன அம்மாக்கள் இருக்கு, நான் விட்டுட்டு இந்த தொண்டு எனக்கு இயலாம இருக்கு. இப்படி இப்படி போய்கொண்டிருந்தா என்ன எத்தனை பேர் கொடுப்பீங்க?
ஓ என்னண்டா அம்மா,
மேக்சிமம் நீங்க இப்ப மூவாயிரத்தி அஞ்சூறு பேருன்னு சொல்றீங்களோ, அப்படி சார் மூவாயிரத்தி அஞ்சூறு பேருக்கு நீங்க ஒரேடியா கொடுக்க பின்னுக்கும் வச்சிருக்கல சார்.
ஆமா
அப்ப அவளை டோட்டலா நீங்க என்னன்னு சார் ஒரேடியா கொடுப்பீங்க?
இல்ல, என்னடா நான் அரசாங்கம் இல்லை தானே.
கொடுக்க இயலாது.
உங்களுக்கு ஒன்று படிவா விளங்கணும் பண்ணா நான் அரசாங்கமோ அரசாங்கம் சார்பான எம்பியோ இல்லை.
அது தெரியும் சார். இப்ப நாங்கள் உங்களை குறை சொல்லல சார்.
ஓ ஓ அது ஓ இல்லை, இப்போ நான் பார்க்குறேன் என்னண்டா,
எங்களுக்கு எங்க எங்கட சார்பா நீங்க போய் கதைக்கணும், எங்களுக்கு வேலை எடுத்து தரணும்.
இல்லை இல்லை அது உங்கள் சார்பாக கதைக்க வேண்டிய அரசாங்க எம்பி தான். நான் உங்களுக்கு அது ஒரு ஆளுக்கு கிளியர் யாருக்கு சரியா வடிவா கிளியராக சொல்லிவிட்டேன். நான் உங்களுடைய உங்களுடைய சொன்னேன், போய் அரசாங்க எம்பி எம்பிமார் மூன்று பேருடையும் கதையுங்கோ அமைச்சருடையும் கதையுங்கோன்னு உங்களுக்கு சொன்னேன். நான் கதைச்ச நீங்களோ?
அதாவது சாட்டிஸ்ஃபை இல்லை.
சரி, நீங்கள் அதுக்கு எழுத்து மூலம் கொடுத்த நீங்களோ அவங்க பேர் போட்டு டேட் போட்டு கொடுத்த நீங்கள் ரைட். அந்த கடிதத்தையும் அடுத்த கடிதம் எனக்கு எழுதி தாங்க. நான் உங்களுக்கு இப்போ ப்ரைவேட் மேஷன் போடலாம். பதினேழாம் தேதி இன்றைக்கு பதின் மூன்றல்ல பதினேழாம் தேதி பொதுமக்கள் பிரச்சனை சொல்லி ஒன்று இப்போ ஏற்கனவே வைத்தியசாலையில் நூற்றி எழுபது நூ ஆக்களை வந்து வேலை கொடுத்துட்டு நிப்பாட்டி புலப்பட செய்திருக்கணும்.
பதிமூணு
அது சம்பந்தமான இது நான் பார்லிமெண்ட்டுக்கு கொண்டு போகிறேன். அதே மாதிரி உங்கள்கிட்ட இவ்வளோ பேரும் எனக்கு அந்த வேறு நீங்களா இப்போ என்னோட காரியம் உங்கள் நம்பரை சேவ் பண்ணியிருக்கு. உங்களோட கம்ப்ளைண்ட் ஒன்றை எழுதி ஃபுல்லாக வடிவா எழுதி நான் உங்களுக்கு ஒரு ஃபோன் ஒன்றை கிரியேட் பண்ணி தரேன். அதில் முழு பேரும் தனித்தனியாக சைன் பண்ணி ஒரு ஐம்பது ரூபா முத்திரை ஒட்டி அபிடவிட் சைன் பண்ணி அந்த கம்ப்ளைண்ட் எனக்கு தாங்கும். அது நான் பதினேழாம் தேதி ஒழுங்கு பிரச்சனை முதலாவதாக கதைக்கலாம். பதினேழாம் தேதி அது கதைக்க வேணுமா இருந்தால் இப்போ ஒன்று விஷயத்தை வடிவாக கொள்ளுங்க. நாங்கள் போராடுறதால எதையுமே கிடைக்காது. சரிதான், நாங்கள் எங்கள்கிட்ட டைமை வேஸ்ட் பண்ணுறதும் இங்கே வந்து கத்துறதும் ஒரு அரசாங்கமே உங்களை இது திரும்பி பார்க்காது.
திரும்பி பார்க்காது
திரும்பி பார்த்தாண்டாலும் அதை கொடுக்குற அளவுக்குரிய மூளை உள்ள அரசாங்கம் இது வரைக்கும் இலங்கையில் உருவாகலை.
கொடுக்காது.
ஒரு நாளுமே நாங்கள் அடுத்தடுத்த ஆக்கள் அடுத்தடுத்த வச்சு என்ன இப்போ இங்கே இந்த நாட்டில் அடுத்ததாக வேலை செய்கிறது டாக்டர்ஸுக்கு மட்டும்தான். அது என்னோட பத்து வருஷம் கழிச்சு டாக்டர்ஸுக்கு வேலை கிடைக்குமோ தெரியாது. உங்கள்ட பிரச்சனையில இப்போ வளமை எல்லா அரசியல்வாதியும் இல்லை, தம்பி ஒரு ஆள் எடுத்து கதைச்சவர் எலெக்ஷனுக்கு முன்னம். அப்போ நான் சொன்னேன்னா இப்போ கதைச்சா நீங்கள் என்ன நினைப்பீங்க? ஓட் கேட்கறது யாரோட யாரோட கதைச்சா எனக்கு யாரோட உங்களோட கதைச்சா நான் ஓட் ஓட் சேர்க்கறதுக்காண்டி கேட்பேன். ஓட் முடிய நான் வெல்லுவேன் வந்து கதைன்னு சொன்னீங்க இல்லை சொன்னானோ இல்லையா போனாச்சு. நீ வந்து உங்களோட ஆக்களோட ஒரு மீட்டிங் ஒன்று போட்டு நான் கதைப்பேன் நான் கதைப்பேன்.
இப்ப வந்துட்டீங்க தானே சார், எங்கட சார்பா நீங்க கதைக்கணும். நீங்க நீங்கள் தமிழ் தானே, நீங்க கதையுங்க சார்.
நாற்பத்தி ரெண்டு வயசுல இருக்கிறாங்களே.
ஓ அப்போ அம்மா என்னண்டா, ஓ எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் என்னென்றால்
எங்களுக்கு அவ்வளவு பேருக்கு நீங்க வேலை எடுத்து கொடுக்கணும். ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இல்ல சார் கொடுக்கல.
பதினாலு.
இல்ல எங்களுக்கு.
அது சம்பந்தமா கதைச்சிருக்கேன். இன்றைய ஃபுல் வீடியோ நீங்கள் லைவ் எல்லாம் எடுத்து பார்க்கலாம். இன்றைக்கு டிசிசி மீட்டிங்ல முழுக்க நான் அது சம்பந்தமா கதைச்சிருக்கேன். உங்களோட விஷயமா கதைச்ச ஒரே ஒரு எம்பி நான் மட்டும்தான். நீங்கள் எனக்கு வந்து பாராளுமன்றத்தில் கதைக்கணுமெண்டா நீங்கள் எழுத்து மூலம் தரணும். இப்படி தான் சாவகச்சேரியிலையும் எல்லாருமே கம்ப்ளைண்ட் பண்ணி போட்டு நான் வழக்கு போய் பத்தொன்பது நாள் ஜெயிலில் இருக்கேக்குள்ள சாட்சி சொல்லும் கொண்டு ஒருத்தருமே வரையில. இப்போ உங்கள்ட பிரச்சனையை நாளைக்கு நீங்கள் கையால் உங்களோட கையால் எழுதித்தாங்க முழு பிரச்சனை சரிதானே?
நாங்க எழுதி தரோம் சார், நாங்கள் வருவோம் சார்.
முழுக்க எழுதித்தாங்கோ. அது ஒரு கம்ப்ளைனா ஒரு நாலு பேர் சைன் பண்ணி பிறகு ஒரு கம்ப்ளைண்ட் எழுதித்தாரன்.
நாங்க எழுதி தந்து என்னென்றாலும் இது சார்பா பிரச்சனைக்கு நாங்கள் வருவோம்.
பதினேழாம் தேதி விடிய காலமாக ஒன்பது மணிக்கு நான் அவசர பிரச்சனையாக இதை நான் பார்லிமெண்டத்தில் கொண்டே கதைக்கிறேன். அதுக்கு நீங்கள் உங்களோட கைப்பட எழுதித்தாங்க. உங்களோட நம்பரில் கிடக்கு. இப்போ இதை வந்து டைம் வேஸ்ட் ஆகுங்க. இதில் நின்று வேஸ்ட் ஆகிறதால உங்களோட குரலும் வேஸ்ட் ஆகும். மற்றது உங்களுக்கு தேவையில்லாமல் போலீஸாரோட முரண்பட வேண்டி வரும். உங்களை வீடியோ எடுப்பாங்க. பொம்பளை பிள்ளைகள் நினைக்கிறீங்களா, அதில் தேவையில்லாத பிரச்சனை வரும். உங்கள் சார்பாக நான் கதைக்கிறேன். நான் நான் முதலே சொன்னேன், நான் வெந்தேன் வெல்லுவேன் கதைப்பேன் சொன்னானோ இல்லையோ. அப்போ நான் இவர் சொன்னவர் இல்லை வேறு வேறு கட்சிகள்ட்ட பேர் சொல்லி அந்த கட்சிகளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறேன். நான் உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவையில்லை, நான் வெல்லுவேன் வெண்டாபுரம் வந்து கதை சொன்னானோ இல்லையோ. எனக்கு இப்போ அரசியல் இல்லை. அது என்னோட அஞ்சு வருஷம் தான் அரசியல் செய்வேன். எனக்கு நான் ஒரு ஃபோன் மட்டும் கிரியேட் பண்ணி உங்களுக்கு போடுறேன். அது உங்களோட குரூப் இருக்கும் இல்லை, குரூப்பில் போடுங்க. மூவாயிரம் பேர்னா மூவாயிரம் பேரும் சைன் பண்ணணும். அதில் முந்நூறு பேர் மட்டும் சைன் பண்ணுறதுல பெரிய யோசனை இல்லை. அந்த அவ்வளோத்தையும் எனக்கு பிரிண்ட் பண்ணி போட்டு சைன் பண்ணி போட்டு ஐம்பது ரூபா முத்திரை ஒட்டி ஒரு ஜேபிட்ட சைன் பண்ணியோ அல்லது கௌசல்யா அங்கிட்ட லோயர் சைன் பண்ணுவாங்க உங்களுக்கு தேவையில்லை. அதில் நீங்கள் ஐம்பது ரூபாயும் வேஸ்ட் ஆகுது. ஒரு சாமானிய அஞ்சூறுரூவா நீங்கள் செலவழிக்கவும் தேவையில்லை. நாங்களே அதை சைன் பண்ணுறோம் உங்களுக்கு முன்னால் வச்சு. நீங்கள் எனக்கு அந்த கம்ப்ளைண்ட்டில் திங்கட்கிழமை தருவீங்களா இருந்தால் செவ்வாய்க்கிழமை காலம் பாராளுமன்றத்தில் காய்க்கப்படும். சரியா? எப்படி வசதி?
ஓ, இப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு எங்களை சாட்டிஸ்ஃபை இல்லைன்னாக்காண்டி தொடர் போராட்டம் திங்கள்னு ரெடி பண்ணினாங்க.
ஓ அப்போ ஒன்று ஒன்று விஷயம் சொல்றேன், போராட்டம் செய்யாத.
இப்போ நாங்கள்
ஏனென்றால் போராட்டம் செய்யறதால கேட்கிற அளவுக்கு எங்கண்ட எந்த அரசாங்கமும் இல்லை. அது சில விஷயங்களை சில வித விதமாக தான் கொண்டே பாராளுமன்றத்தில் கயக்கணும். நாங்கள் இதில் நின்று கத்துறதாலேயோ இல்லாட்டி இதில் ஒரு ஆர்ப்பாட்டம் செய்கிறதாலேயோ ஒரு கவன ஈர்ப்பாக இருக்கும். ஒரு யூடியூப்ல நாலு பேரும் ஒரு ஒரு மீடியாவில் வரும், இப்போ வேலையில்லா பட்டதாரிகள் ஆர்ப்பாட்டம் செய்து பேரும் உங்களுக்கு எந்த தீர்வும் கிடைக்காது ராசா. நான் பார்த்துருக்கேன், இந்த கிரீன் கிராஸ்ல எல்லாம் டென் தௌசண்ட் எயிட் தௌசண்ட்க்கெல்லாம் இப்போ கிராஜுவேட்ஸ் வேலை செய்கிறாங்க. எனக்கு தெரிய இப்போ அண்டர் கிராஜுவேட்ஸாக இருக்கிறவங்க காமர்ஸ் ஃபேக்கல்ட்டியில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து பெயிண்ட் அடிக்கிறாங்க. எனக்கு தெரியும், எனக்கு അതിൻ്റെ வழி தெரியும். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஏ லெவல் மெடிசன் கிடைக்கும்னு தெரிஞ்சும் நான் போய் செலிங்கோ இன்சூரன்ஸில் போய் என்னென்னு சொல்கிறேன் அந்த இது எடுத்து கொடுப்பாங்க. ஓ போலீஸியா நான் வேலை செய்கிறேன். வேணுமெண்டா ரெண்டு செலிங்கோவில் போய் பேர் நான் டாக்டராக எனக்கு கிடைக்கும்னு தெரிஞ்சுமாடா ஆறு மாதம் சும்மா இருக்கக்கூடாதுன்னு போய் வேலை செய்கிறேன். ரெண்டாயிரத்தி ஆறில் நானாவே உழைச்சி ஒன்றரை லட்சம் ரூபா சம்பளம் உழைச்சினேன். நாங்கள் வெளிநாட்டு ப்ராஜெக்டுகள் வரைக்கும் இப்போ உங்களுக்கு முன்னுரிமை தரலாம். அது நான் போடுற ப்ராஜெக்டுகள் வெளிநாட்டு காசு நான் கணக்கு கிளப்ஸுகள் போடுறேன், பார்ட்டி கிளப் இல்லை ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப்புகள் போடுறேன். அப்போ அந்த கிளப்புகளில் உங்களுக்கு முன்னுரிமை தரலாம். உங்களுக்கு ஒரு மினிமம் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் ஆகுது பேமெண்ட் என்னால் தரையிலும், ஃபிஃப்டி தௌசண்ட் செவன்ட்டி தௌசண்ட் என்னால் பேமெண்ட் தரையிலும். பட் நீங்கள் உங்களோட கிராஜுவேட்ஸ் இருக்கிறீங்க கணக்கு பேர், உங்களோட பிரச்சனையை பாராளுமன்றத்தில் கதைக்கிறதுக்கு நீங்கள் உங்களோட கையால் எழுதித்தாங்கோ. இதுலேருந்து டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். போலீஸால் முரண்டு படுவாங்க, உங்களோட கதைப்பாங்க. வீடியோவில் வர தேவை வேற ஒன்றும் தேவையில்லை. சுமூகமாக போகும். எனக்கு திங்கக்கிழமை அப்போ என்னென்றால் நான் திங்கக்கிழமை காலமே இங்கே திருப்பி வருவேன். செவ்வாய்க்கிழமை காலமே நான் பார்லிமெண்ட் போகணும் மேடம். நான் தான் டிரைவர், நான் தான் கட்சி தலைவர், நான் தான் செயலாளர், எல்லாமே நான் தான். சரிதானே? எந்த தொண்டரும் நான் தான், செயலாளர் எல்லாம் நான் தான், இந்த கட்சிக்கு எல்லாமே நான் தான். பாராளுமன்றத்தில் பன்னெண்டு தலைவர்கள் உறுப்பு இருக்கிற இடத்துல நான் தான் இருக்கிறேன். நான் தொண்டரன் நான் தான். ஆகவே எனக்கு இந்த கட்சி இல்லையா? அப்போ இது வந்து நான் கட்சியை ஆரம்பிச்சு செய்ய வேண்டிய அரசியல் இல்லை. சனத்துக்காண்டி அண்டை பிடிச்சு தான் நான் பாராளுமன்றம். இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த விஷயத்தை பாராளுமன்றத்தில் கழிச்சு அது சம்பந்தமான வேலைவாய்ப்பு அமைச்சரிட கொண்டு ஒழுங்கு பிரச்சனையா போட்டு இது ஸ்பெஷல் அட்ஜஸ்ட்மெண்ட் சொல்றது, அது பப்ளிக் இம்பார்ட்டன்ஸ் ஸ்பெஷல் அட்ஜஸ்ட்மெண்ட் சொல்றது. அது திங்கக்கிழமை நான் செவ்வாய்க்கிழமை நான் ஏற்கனவே போடுறேன். அந்த நூற்றி எழுபது இந்த இவைக்காண்டி யாருக்காண்டி எங்கட நோயாளர்களுக்காண்டி, நோயாளர் பராமரிப்பு அந்த தொண்டர் உத்தியோகர்களுக்காண்டி போடுறேன். ஸோ அதோட சேர்த்து இதையும் போடுறேன், ரெண்டு விஷயத்தையும் போடுறேன். நீங்கள் எனக்கு சைன் பண்ணி டாக்குமெண்ட்டை தந்தீங்கன்னா காணும். உங்களோட குரூப்பில் போடுங்க. நான் உங்கள் நம்பரில் அடக்கு உங்களுக்கு நான் கிரியேட் பண்ணல போட்டு இன்றைக்கு இரவுக்குள்ள நான் ஒரு பிடிஎஃப் ஒன்று அனுப்புகிறேன். பிரிண்ட் பண்ணி போட்டு அதில் எல்லாம் போட்டு தான் நீங்கள் எப்போ கிராஜுவேட் பண்ணீங்க, எந்த ஜூன் யூனிவர்சிட்டி ஃபுல் டீட்டெயில் ஒன்றும் இருக்கும். எந்த யூனிவர்சிட்டி எப்போ கிராஜுவேட் பண்ணீங்க, உங்களோட ஃபேமிலி இருக்கா, இத்தனை பேர் உங்களை தங்கி இருக்கணும், ஃபுல் டீட்டெயிலும் இருக்கணும். அவ்வளோத்தையும் போட்டு எனக்கு தாங்கும். நாங்கள் அதை அனலைஸ் பண்ணி போட்டு அதுக்கு பிறகு இந்த இந்த அடியாட்கள், இந்த இந்த அரசியல்வாதிகள், இந்த அடியாட்களுக்கு வளமை வேலை கொடுக்குறது, இந்த யாழ் கனவு பால், அதெல்லாம் இந்த டிசிசி மேட்டில் காய்ச்சிருக்கேன். அப்படி செய்யலாது. அடுத்த முறை ஒரு கனவும் பாழாது. அடுத்த முறை நீங்கள் ப்ரொஜெக்ட் எழுதுறாலும் எங்களுக்கு காட்டி கொடுத்தா ஓமன் சொல்லியிருக்கணும். எல்லாரும் ஏற்கனவே நடந்த ப்ரொஜெக்ட் சம்பந்தமாக கணக்கு விஷயம் சண்டை பிடிச்சி அடிபட்டு எடுத்திருக்கேன். என்ன இவங்களை இவங்களை முக்கியமான ஆட்களை விடையில இவர் வெளியில வேற தெரியாது. நான் உங்கள்ட விஷயம் பாராளுமன்றத்தில் பதினாலாம் தேதி காய்க்கும்.
அதான் இப்போ எங்களுக்கு வந்து இது வரைக்கும் ஒரு தான் கதைக்கலைன்றக்காக தான் நாங்கள் இப்படி ஒரு டிசிஷனில் வாரோம்.
ஓ ஆனா நீ எப்படியும் எனக்கு போட் போட்டிருக்க மாட்டேன், எனக்கு நூறு வீதம் தெரியும். எனக்கு அது பிரச்சனையே இல்லை.
அப்படி சொல்ல எல்லாரும்
எனக்கு வேக்கு போ இல்ல இல்ல எனக்கு போட் போட்ட முழுக்க ஏழு இழப்பு சரிதானே. ஆனா நான் உங்களோட விஷயத்தை கேட்கிறேன்.
நாங்களும் ஏழைகள் தான் சார், நாங்களும் ஏழைகளாக தான்.
எனக்கு தெரியும் ஒரு இன்கம் இல்லாம இருக்கிறது வேலை எனக்கு தெரியும். ஏன்னாடா நான் கூட கிட்டத்தட்ட பத்து வருஷம் மெடிசன் படிச்சிருக்கேன்.
என்ற பிரை
அரசாங்கம் போல விட்டதால ரெண்டு வருஷம் வழக்கு போட்டு டென்டல்ல இருந்து மெடிசன் வந்து அப்படிலாம் கஷ்டப்பட்டிருக்கேன். அதை விட நானும் மாங்காய் கொண்டே அடிச்சு கொண்டே ஸ்கூல்ல கொண்டே பார்க் பண்ணிட்டு திருப்பி வந்தால் தான் நான் வந்து நேரம் இப்படியே பராக்கியல. சரி, நான் எனக்கு உங்களோட வழி தெரியும், எழுதி தாங்க, நான் பாராளுமன்றத்தில் காய்க்கிறேன்.
ஏன் சார் நாங்கள் ஏழைன்னு சொல்கிறோம்டா சார், ப்ரைவேட்ல எங்களுக்கு வேலை கிடைக்காது.
ஓ
ஏன்னு சொன்னால் எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் என்று சொல்லி எங்களை மட்டுப்படுத்துறாங்க.
ஓ எஸ்
ஏன்னா நாங்கள் யூனிவர்சிட்டி முடிச்சுட்டு வந்துட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது.
எஸ் எஸ்
சரி, இன்னொரு வழியால சொன்னாங்க நீங்கள் சுயதொழில் முன்ன கொண்டு வாங்கலான்ட்டு. எங்களோட டிகிரி சர்டிஃபிகேட்டை வச்சு எந்த பேங்க் சார் எங்களுக்கு லோன் தாரான்?
இல்லை, ஆனால் ஒரு விஷயத்தை விளங்கணும். நான் டாக்டராக இருந்தோண்டு இந்த மாத வருமானம் நான் அதை சொல்ல விரும்பல. சாதாரண ஒரு பெரிய சர்ஜன் மாத வருமானம் நான் எடுத்து கொண்டு வந்தேன்னா நான் வீட்டை தான் இருந்தேன். அப்படியான கணக்கு திட்டங்கள் இருக்கு. உங்களுக்கு அது தெரியுமோ தெரியா? இதுல சில பேர் இபே, எட்ஸி, பேபல் எல்லாம் கொஞ்சம் யாராவது தெரியுமா உங்களுக்கு? ரைட், உங்களுக்கு அது தெரியாது. என்னடா இது இப்போ நாங்கள் பேக்வேர்டாக நிற்கிறோம். தெற்கில் இருக்கிற வேற சாதாரணமான படியெல்லாம் நாலஞ்சு லட்சம் உழைக்கிறாங்க. அது வந்து எட்ஸி, இபே எல்லாமே இருக்கு. பா தெரியுமா உங்களுக்கு? எட்ஸி தெரியுமா? எட்ஸி என்ற ஒரு ஹேண்ட்மேட் ஒர்க் ஷாப் பண்ணுறது. ரைட், நான் அதுக்குரிய ப்ராஜெக்ட் வச்சிருக்கிறேன். அப்போ நான் வந்து முக்கன்ல தானே சும்மா போய் உங்களை சொல்றதுக்கு அதுக்குரிய ப்ராஜெக்டுகள் செய்கிறேன். அதில் நீங்கள் வாங்குவோம், நீங்கள் செய்யக்கூடிய எல்லாத்தையுமே செய்வேன். நாங்கள் வெளிநாடு இருக்கிறவங்கள்ட்ட கண கணக்கோட கதைச்சிருக்கிறோம். இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்குரிய எல்லா விஷயமும் கதைச்சிருக்கிறேன். சொந்தமாக ஒரு வீட்டு தொழில் ஸ்ரீலங்காவில் வாழ்றேன்றால் சொந்த தொழிலும் வீட்டு தொழிலாம் வாழலாது. உதாரணத்துக்கு எந்த டாக்டர் சம்பளம் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா, லோன் கட்டுற வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா காருக்கு, மிச்சம் இருபதாயிரம் ரூபாய் வாழலுமா? இல்லை. ஆனால் நான் அதை விட எக்ஸ்ட்ராவா டென் டென் லேக்ஸ் வருமானம் வரக்கூடிய ஒரு தொழில் வந்து நான் எனக்கு ஒருத்தருக்கும் தெரியாம நான் வச்சிருந்தேன். ஸோ அதை நான் இப்போ பப்ளிக் கொடுக்குறேன். நான் அதை நான் இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே தாரேன். அது அது சம்பந்தமான ப்ரொஜெக்டர் எடுக்கணும். இல்லாட்டி இப்போ அடுத்த அரசியல் அதில் அப்புறம் ஓடி போய் அதை செய்திருவான். நான் அதை சொல்ல இயலாது, என்ன செய்ய போறோம்னு சொல்ல இயலாது. அதுல நான் உங்களை உள்வாங்குறேன். உங்களோட பிரச்சனையை பாராளுமன்றத்தில் கதைக்கிறேன். அதுக்குரிய தீர்வு வரும் வரைக்கும் திரும்ப திரும்ப கதைக்கிறேன். சரிதானே? வேற என்ன வேணும்? டைம் வேஸ்ட் பண்ணாமா?
ஆ எங்களை பெர்மிட்.
சுயதொழில் வாய்ப்பை நாங்கள் தொடங்குறோம்.
ஓகே
சுயதொழில் வாய்ப்பை தொடங்குறோம்னு சொன்னால் எங்கள்ட்ட சர்டிஃபிகேட் ஸ்டேட்மெண்ட் தான் இருக்கு.
ஓகே.
அதை தவிர வேறு ஒன்றும் இல்லை.
அப்போ சுயதொழில் வாய்ப்பை நான் சொல்றேன் உனக்கு என்னென்றால், நான் ஒரு டாக்டர் நீ நினைக்காத. இந்த வெப்சைட் இந்த ஃபேஸ்புக் போய் பார்த்தீங்கன்னா உனக்கு தெரியும், நான் எல்லாமே செய்யிருக்கேன். கோழி வளர்க்குறது, ஆடு வளர்க்குற, மாடு வளர்க்குறதால நீ வீடு கட்டிடலாம் ஸ்ரீலங்காவில். அதோட வழி விளங்கி கொள்ளு. நீ நீ ஒரு சும்மா அந்த கரட்டை சிரட்டையில அகப்ப அதுகளை செய்தப்போ நீ வாழ்க்கையில உன் பிள்ளைக்கு சாப்பாடு கொடுத்து வைஃபுக்கு அந்த சுயதொழிலை பற்றி கற்பனையை விடு. இங்க இருந்து வெளிநாட்டுக்கு என்னென்ன அனுப்பலாமன்றதை பற்றி யோசி. அது சம்பந்தமான ப்ராஜெக்ட் இருக்கு. ப்ராஜெக்ட் என்ன இப்ப சொன்னா மற்ற அரசியல்வாதிகள் இருக்கு நானே ஏக அடுத்த அடுத்த உள்ளூராட்சி சேவை செய்யறதுக்கு அதை சொல்லிக்கொண்டு கூட வலிக்கிட்டுவாங்க. நான் அப்படி செய்ய போறேன் அப்படி செய்ய போறேன்னு அதால சொல்லிடாது. சரிதானே? ஆனால் அந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்றேன், கணவரோட காய்ச்சிருக்கிறேன். எங்களோட ஊர்ல ஒன்று ஸ்டார்ட் பண்றேன். மேடம் இந்த மத்திய பொருளாதார நிலையம் ஒன்று இங்கே கிடக்கு சாவச்சேரியில, அது சும்மா கிடக்கு. அதை எடுப்பேன் நாங்கள், அதில் எடுத்து வேலை செய்வோம். இங்கே உழைச்சி இங்கே இருநூற்றம்பது ரூபாய் வித்து உழைக்க இல்லாது இங்கேருந்து இருநூற்றம்பது பவுன்ஸுக்கு அனுப்புற வேலையே பார்ப்போம். சரிதானே? அதால ஒரு கொஞ்சம் டைம் தான். நான் சொன்னா தானே, நான் வின் பண்ணினா அப்புறம் எனக்கு ஒரு டைம் அனுப்ப எடுத்த வச்சு கொண்டும் செய்யலாது. கட்சி தலைவர் என்ன தான் செய்யலாம் தான் இல்லாம தான். ஆனா அப்போ உங்களோட விஷயத்தை பாராளுமன்றத்தில் கதைச்சு அது உங்களோட பிரச்சனை மட்டும் இல்லை, வடகிழக்கில் எல்லா இடம் இருக்கிற பிரச்சனை. பட் உங்களோட பிரச்சனை நான் காய்ச்சி விடுறேன். அதுக்கு பிறகும் சுயதொழில் இந்த உங்களோட சுயதொழில் ப்ராஜெக்ட் சம்மந்தமாக எல்லாத்தையும் நான் உங்களோட ஒரு ஆளோட காய்க்கிறேன். பட் அந்த குரூப்லேயும் மேட் பண்ணி விடுங்க. நான் அதில் சம்மந்தமாக போட்டு விடுவேன் உங்களுக்கு. வேறு என்ன செய்யணும் உங்களுக்கு?
திங்கட்கிழமை என்ன டைம் வரைக்கும்?
ஓ திங்கக்கிழமை அப்போ நீங்கள் எனக்கு அதை செய்து பண்ணி கணக்கு இல்லை ஐடி முடிச்சாக்கெல்லாம் இருப்பினா முடிச்சு போட்டு கம் கம் ஸ்கேனர் எப்போ போட்டுட்டு ஸ்கேன் பண்ணி போட்டு பிடிஎஃப் அனுப்பிவிட்டா நாங்கள் மீட் பண்ண தேவையில்லை சார். அதுதான் எனக்கு ஈஸி. எல்லாரும் ஒரு ஆளுக்கு அனுப்பி ஒரு ஆள் எனக்கு ஃபோர்ட் பண்ணி கொண்டு வந்தால் ஈஸி. நான் அந்த ஒரு இதோட செய்தார். உங்களோட பேசிக் டீட்டெயில் எனக்கு வேணும். அதாவது உங்களோட பேர் என்ன, ஊர் என்ன, எத்தனை பிள்ளைகள் உங்களை தங்கி வாழ்ந்தினா, யாழ்ப்பாணம் டவுன்ல எவ்வளோ கிலோமீட்டர் உங்களோட வீடு, அந்த டீட்டெயில் வேணும். அப்போ ஓ எனக்கு தெரியும், என்ன நான் உங்கள்கிட்ட காய்ச்சி நான் எலெக்ஷனுக்கு போகணும் ஞாபகம் இருக்கும்.
jaffna மட்டும் இல்லை, இது நுதம் ஃபுல்லாக தான்
ரைட், நாங்கள் அதை செய்வோம், ஒரு பிரச்சனையும் இல்லையா அப்போ. நான் அதுக்காண்டி தான் அரசியலுக்கு எஸ் பெர்மனன்ட் சொல்யூஷன் நீ தான் தேடிக்கொள்ளலாம்.
பெர்மனன்ட் சொல்யூஷன் தான்.
உனக்கு அரசாங்கம் ஒரு நாளுமே ஜாப் தராது. உன்னை
ஏன் சார் அரசாங்கம் மூளைக்கு மூளை ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு யூனிவர்சிட்டி ஏன் சார் ஓபன் பண்றது?
அதானே நான் பெர்மனன்ட் ஜாப்பையே விட்டுட்டேன். அம்மா டாக்டரா இருக்கணும்ன்றதே விட்டுட்டேன்.
நாங்க பிரசிடென்ட் முதல் இருந்த ரணில் விக்ரம சார் வலம்புரி ஹோட்டலுக்கு வரைக்க அவர் நேரடியா
அப்படியே அஞ்சு வருஷம் வாழ்க்கையை வீணாக்கின
நீ அஞ்சு வருஷம், நான் பத்து வருஷம்டா.
சொல்லாமலே சொன்னவர், உங்களுக்கு இப்போதைக்கு வேலை இல்ல, சுய தொழில் பிரைவேட் வேலைக்கு நாங்கள் உங்களை ரெக்கமெண்ட் பண்றோம்னு சொன்னோம்.
ஓ
எங்களுக்கு அது வேண்டாம், எங்களுக்கு நிரந்தர தீர்வு அது இல்ல, எங்களுக்கு அரசு. அப்ப ஏன் சார் நாங்கள் ஆர்ட்ஸ் படிச்ச எல்லாரும் ஆர்ட்ஸ் படிக்க தேவையில்லையே சார்.
அடுத்த அரசாங்க உத்தியோகம் கொடுக்கல வந்து அந்த உங்களோட.